செவன் Steps follow பண்ணுனா சேவிங்ஸும் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவன் ஸ்டெப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சேவிங்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோ தான் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸை என்ஜாய் பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே நம்மக்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட self confident and self respect எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை எப்படி வந்து நாம் வந்து ஃபாலோ பண்ணுறது, அதை பிரேக் பண்ணாமல் நான் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். So welcome back to Jaya's Life. So first step வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஃப்ரேம் வந்து பிரேக் பண்ணுறது. அதான் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு எல்லாருமே நினைப்போம் நம்ம சீக்கிரம் பணம் சேர்த்தரணும், அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு வீடு வாங்கிடணும், லேண்டு வாங்கிடணும், நிறைய ஆசைகள் எல்லாத்தையும் ஒரே வருஷத்துக்குள்ள பண்ணணும் அப்படின்னு. பொதுவாக லேடிஸ்க்கு அப்படிங்கும்போது இந்த மைண்ட் செட் இருக்கும். எல்லாம் நம்ம ஃபோனில் வீட்டில் பார்த்துட்டே இருக்கிறதுனால வேலைக்கு போகிறவங்க போயிட்டு வந்து அந்த மனுஷங்கிட்ட இது வாங்கணும் அது வாங்கணும், நீ சம்பாதிக்க மாட்டேங்கிற, அது பண்ண மாட்டேங்கிற, இது பண்ண மாட்டேங்கிற, இன்னும் நிறைய சேர்த்தணும் அப்படிங்கிற நிறைய ரிக்வஸ்டஸாக நாம் வைப்போம். ஆனால் அந்த டைமில் நம்ம ஒரு டைம் அவங்களுக்காக கூட சப்போர்ட் பண்ணி, இல்லை அவங்களோட ஃபினான்சியலி கரெக்டாக இருக்குது, ஐ மீன் என்னென்ன செலவு எல்லாமே அது கரெக்டாக இருக்கா அவர் வாங்குற சம்பளத்துக்கு, அதையும் தாண்டி நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நாம் அப்போ என்ன கம்மி பண்ணலாம், நம்ம சைட்லேருந்து என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் யோசனை வர்றதுனால இப்போ நிறைய பெண்கள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலும் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமாவது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு சீக்கிரம் பணம் சேர்க்கணும் அப்படின்னா ப்ராப்ளம் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட டெட்லைன் இல்லை. சீக்கிரம்னு சொல்றதுக்கு பிரெயின் வந்து ஓகே, அந்த டைமுக்கு வந்து அவ்வளோ அப்படியே நரம்பு பொட்டைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மோட்டிவேஷன் வந்து ஸ்டே ஆகவே ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம மூணாய் அதாவது மூணு மாசத்துல பத்தாயிரம் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அதையே ஒரு ஆறு மாசமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது பெரிய பேர்டனா தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் மாசத்தை மூணு மாசத்துலயே நான் சேர்த்தணும்னு சொல்லிட்டு சேர்க்க முடியாம டிசப்பாயின்மெண்ட், எனக்கெல்லாம் சேவிங்ஸ் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து முடிவு பண்ணிக்க கூடாது. ஸோ சேவிங்ஸை வந்து கன்சிஸ்டன்சியா தான் பண்ணணுமே தாண்டி உடனே பண்ணணும், எனக்கு இப்பவே வேணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில நம்ம இருக்கவே கூடாது. இதுதான் வந்து ரியலிஸ்டிக். என்னதான் வந்து நம்ம பொய் சொல்லிக்கிட்டு போகலாம், மூணு மாசத்துல சேர்த்தலாம், ஒரு மாசத்துல சேர்த்தலாம், பத்து நாள்ல சேர்த்தலாம்னு, நம்மளோட ஃபினான்சியல் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஃபினான்சியல் இது இருக்கு. ஸோ ஒரு கிளியரான நம்ம கிட்ட ஒரு கோல் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஆக்ஷன் வந்து கண்டிப்பா வரும். செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இல்ல நல்ல நாள் நாளைக்கு தான் வருது, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை எனக்கு இந்த ஐடியா தோணுது, இல்ல நான் வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிறது தான் நல்ல நாள், மங்களகரமான நாள், நான் அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்த தள்ளி போறது. அதாவது நம்மளுக்கு ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஐடியா வரலாம். அதாவது சின்னதா சொல்றேன், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம இல்ல குறைந்த செலவுல இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்மளால அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பிசினஸ் ஐடியா வரலாம். இல்ல நம்ம ஏதாவது ஒன்று புதுசா ஸ்டார்ட் பண்ண போறோம், இல்ல ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிக்க போறோம், ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்க போறோம், நிறைய கோல்ஸ் நம்ம செட் பண்ணி வச்சுட்டு போவோம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும். ஸோ இந்த மாதிரி புதுசா ஒரு ஐடியா வந்ததுடனே இதை நாளையிலிருந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா இது வந்து எக்ஸைட்மெண்ட்ல மட்டும்தான் வரதே தாண்டி இது நம்மளுக்கு ஒரு ப்ராக்டிஸாவே வராது. ஸோ ஒரு நாள் போனதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் என்னமோ நமக்கு மோட்டிவேஷன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ப்ரொகாஸ்டினேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் வந்து நம்ம வந்து ஃபோனை வச்சு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சிம்பிள் ரூல் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தோணுதா அதை அப்பவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரம் கழுவுற வீடியோ பார்க்குறீங்க, லேசினஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம சிங்க்ல பாத்திரம் போட்டு வச்சிருக்கோம், அப்பவே செல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு உடனே போய் சிங்க்ல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிருங்க. அதுதான் வந்து ஆக்ஷனே தாண்டி நம்ம அப்பவே ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை நான் நாளைக்கு நல்ல நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு புதன்கிழமை தான் கரெக்டாக வரும் இப்படிங்கிறத வந்து பண்ணணும் அப்படின்னா நம்மளால லைஃப்ல வந்து எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. அப்படி அச்சீவ் பண்ணல அப்படின்னா நம்ம கிட்ட காசுமே இருக்காது. நம்ம எதுவுமே பண்ணாதப்ப நம்ம கிட்ட எப்படி காசு இருக்கும்? ஸோ அது வந்து ஐம்பது ரூபாயா இருந்தாலும் சரி, நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாளைக்காக வெயிட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருந்தாலும் அந்த சேவிங்ஸ்க்குன்னு ஒரு டப்பி நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா, அதுல வச்சு அதுல எடுத்து போடுங்க. அப்ப வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும் வரும். டிப் நம்பர் தேர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டை வந்து கிரியேட் பண்ணணும். நமக்கு பட்ஜெட் வந்து ஒரு நோட் போட்டு வச்சுக்கணும். இதுதான் நம்மளோட பட்ஜெட், இதுதான் நம்மளோட ஃபேமிலிக்கு நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ண வர விஷயம், அது போக பேங்க்கு, கார்டு எக்ஸ்பென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு நோட்ல வச்சு எழுதி வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு புரிதல் வரும். ஓகே, இவ்வளோ செலவு இருக்கு, நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ மேனேஜ் பண்ணியிருக்கோம், இது போக இதை வச்சு என்ன பண்ணலாம், அப்ப இன்னும் வந்து நமக்கு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகணும்னா நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்க முடியும். எவ்வளவு வருது எவ்வளவு போகுது அப்படின்னு நம்மளுக்கு ரியல் டைம்ல தெரிஞ்சா மட்டும்தான் எங்கெல்லாம் மணி வந்து வேஸ்ட்டா, அதாவது வேஸ்ட்டா எக்ஸ்பென்ஸ் ஆயிட்டு இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆகும். இதை எழுதாத வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. டிப் நம்பர் ஃபோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பெண்டிங் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். அதாவது பட்ஜெட் பார்த்த உடனே ஒரு ஷாக் ஒரு ஷாக் ஃபீல் வரணும் நம்மளுக்கு. அது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது வந்து அன்னெசரியான செலவு பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் நம்மளுக்குள்ள இருந்தாதான், அதாவது ரேண்டம் ஸ்நாக்ஸ் வாங்குறதோ இல்லை யூஸ்லெஸ்ஸாக ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி டிவியில பார்க்கறதோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இது எல்லாத்தையும் கட் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு டெய்லி சேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். அதாவது சும்மா நமக்கு சாப்பிடணும்னு ஒரு இது இருக்காது, ஆனால் அந்த சைடு போவோம், அங்கே பார்த்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நம்மளுக்கு ஒரு ஃபீலாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா தேவையில்லாத நான் சும்மா மீசோக்கு போனால் இந்த பொருள் பார்த்தா ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிற ஒரு சில இந்த மாதிரி சில சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு வந்து சேவிங்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம் ஒரு பேஸாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபிஃப்த்து ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பே பண்ணிக்கணும். அதாவது நான் ஒரு ஒரு ஒன்று தோணிட்டே இருக்கேன் எனக்கு, என்னோட பொண்ணு பர்த்டேக்கு பெருசாக கேக் வாங்கணும் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். நான் நினைக்கிறேன் ஏதாவது ஒரு ஆன்லைன்லேயே ஒரு கிளாஸ் வந்து ஃப்ரீயாவோ இல்லாட்டி குறைந்த செலவில் ஏதாவது பேக்கிங் கிளாஸ் சொன்னாங்கன்னா ஒரு three double nine four double nine இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து என் பொண்ணுக்கு கேக் செஞ்சு கொடுத்த மாதிரி ஆச்சு, நானும் கற்றுக்கிட்ட மாதிரி ஆச்சு, எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் நானே செஞ்சுக்கிற மாதிரி ஆச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு நாம வந்து ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு பே தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ அதை பற்றி நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. கண்டதையும் பார்க்காம உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களையும் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி ஆச்சும், உங்களுக்கும் ஏதாவது ஒரு சைடு இன்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மணியை சேவ் பண்ணிக்கிறதாகட்டும், நம்மளை சேவ் பண்ணிக்கிறதாகட்டும் சில விஷயங்களை வந்து பண்ணணும். டிப் நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக நம்ம என்ன அப்படின்னா எக்ஸாக்டாக ஒரு ரூம் ரெண்ட்டுக்கு விட முடியுமா, இல்லைன்னா ரெண்ட் வந்து ரெடியூஸ் ஆக முடியுமா, சீப்பான ஏரியாவுக்கு நம்ம மூவ் ஆக முடியுமா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஸ்மால் சேஞ்சஸ் இல்லாட்டி எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை வந்து நம்ம பார்த்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு மிகப்பெரிய ஒரு சேவிங்ஸ் வந்து நம்ம கையில் இருக்கும். எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து அதில் இருக்குது. அதாவது காரில் போகிறதாகட்டும், இல்லை பைக்கில் போனால் கம்மியாகிறதாகட்டும், இல்லை பஸ்ஸில் போனால் டைம் சேவ் பண்ணி மணி சேவ் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாமே பண்ணலாம். வெளியே காஃபி குடிக்கிறதுலேருந்து, நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுலேருந்து, டீ காஃபி சாப்பிட்றது எது வேணாலும் இருக்கலாம். நம்மளால எது குறைக்க முடியுமோ அதை குறைச்சிக்கலாம். அதாவது துணி எடுக்கிறதுல இருந்து கூட அதிக அடிக்கொருக்கா ஒரு சில பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியில இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஹவர் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது அதில் நம்ம கற்றுக்க முடியுமா, ஒரு சின்ன பிஸ்னஸ் சைடு பிஸ்னஸ் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இன்கம்மை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நிறைய நிறைய வந்து சேவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு மேஜிக் கிடையாது. டெய்லி வந்து ஒரு டிசிப்ளின், அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம், நம்மளை இன்வெஸ்ட் பண்ணிக்கிற ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நாம் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கலாம். அதை தாண்டி நம்ம டெவலப் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மேலே நம்மளுக்கே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து வரும். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஏழு டிப்ஸு ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, இல்லை நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் சேவிங்ஸ்க்கு நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.